Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் சார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து ஆறு பேர் அவங்களுடைய கட்சியை சார்ந்த நபர்கள் நேரடியாக ஒரு வீட்டில் போய் உட்கார்ந்து பேசினதாக ஒரு செய்தி வந்து வந்துட்டு இருக்கு சார்.
ம்
தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய திராவிட கட்சிகளினுடைய வரலாறுல ரொம்ப சக்தி வாய்ந்த சக்தியாக அதிமுக இருந்திருக்காங்க. இப்போ இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு தொகுதியில் வந்து டெபாசிட் இழந்திருக்காங்க. ஒரு தொகுதியில் நாலாவது இடத்துக்கு கூட போயிருக்காங்க. உள் முரண்பாடுகள் வந்து அடுத்தடுத்த தேர்தல்களில் முடிவுகள் வந்து ஃபெயிலியர் ஆகும்போது அதிகமாகுது. இந்த தேர்தலில் அவங்க விக்கிரவாண்டியில் நிற்கலை. இந்த சூழ்நிலையில் இந்த ஆறு பேர் போய் சந்தித்து ஒரு கலகம் ஏற்பட்டதாக அப்படி சொல்கிறாங்க. இது இன்னும் அந்த ஆறு பேர் டீம் அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் நடந்துட்டு இருக்கு சார் அதிமுகவில்?
இல்லை, அந்த ஆறு பேர் சந்தித்தது உண்மைன்னு தான் நானும் கேள்விப்படுறேன். ஏன்னா அவங்க மறுப்பு தெரிவிக்கல. அந்த ஆறு பேரும் அத்தகைய குரலை எழுப்புனாங்க. S P Velumani, Thangamani, Sengottaiyan, C V Shanmugam, Natham Viswanathan, K P Anbazhagan, இந்த ஆறு பேரும் சந்தித்து எடப்பாடியை மூன்று மணி நான்கு மூன்று நான்கு மணி நேரம் பேசும்பொழுது வலியுறுத்தினாங்க. எல்லாரையும் ஒன்று சேர்த்துக்கணும், கட்சியில் பிரிஞ்சவங்க எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும்னு வலியுறுத்தியதாகவும், எடப்பாடி ஒப்புக்கொள்ளாமல் அதுக்கு தொடர்ந்து பேசலான்னு அப்புறம் கூட்டம் முடிவெடுக்காமல் கலைந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த செய்தி வெளியில் வந்து நாலு நாட்கள் பொறுத்து ஜெயக்குமார் அப்படி எதுவும் நடக்கலை அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த ஆறு பேரும் இது வரைக்கும் மறுப்பு தெரிவிக்கலை. அதனால் அது உண்மைன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ பிரச்சனை என்ன வருதுன்னா, எடப்பாடி ஏன் வந்து இவ்வளோ அடம்பிடிக்கிறாரு? பிரிஞ்சவங்களை சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு இவர் யார்? அதிமுகன்ற கட்சி இவர் உருவாக்கின கட்சி கிடையாது. எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு ஜெயலலிதாவால் வளர்த்தெடுக்கப்பட்ட கட்சி, மாபெரும் இயக்கம். ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் முப்பது ஆண்டுகள் தமிழகத்தை ஆண்டது ஒரு கட்சி. திமுக வந்து அதிமுகவுக்கு தாய் ஸ்தாபனம் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே ஆகிறது. ஆனால் அவங்க இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டுகள் தான் ஆண்டு இருக்காங்க. இவங்க முப்பது ஆண்டுகள் ஆண்டு இருக்காங்க. எப்பயும் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாக்கு அவங்கக்கிட்ட இருந்தது. இப்போ ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அது குறைந்திருக்கிறது. பிரதான எதிர்கட்சி, அந்த கட்சி பலவீனம் அடைவது தமிழகத்துக்கு நல்லது கிடையாது. ஏன்னா அதிமுக வெக்கேட் பண்ணுற ஸ்பேஸை, பொலிட்டிக்கல் ஸ்பேஸை பிஜேபி தான் இட்டு நிரப்பும். அதனால் இது நிச்சயமாக வந்து நாம் வந்து கவலைப்பட வேண்டிய விஷயம் என்பதுதான் ஒரு சுய சிந்தனை உள்ள சமச்சீரான மனநிலை கொண்ட சராசரி ஒரு த தமிழக வாக்காளரின் எண்ணமாக இருக்கிறது, மதச்சார்பற்ற ஒரு வாக்காளரின் எண்ணம். ஆனால் எடப்பாடியோட இந்த பிடிவாதம் என்பது வந்து கட்சியை எங்கே கொண்டு போய் நிறுத்தும்னு நமக்கு தெரியல. மோதல் முற்றும் என்றும் சிலர் சொல்லுகிறார்கள். அதனால் அது வரும் நாட்களில் தான் அது என்னவாக போகுதுன்றது நமக்கு தெரிய வரும்.
இப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுக போட்டியிடலை அப்படிங்கும்போது அதனுடைய வாக்கு சதவீதமோ அதனுடைய வாக்கு எண்ணிக்கைகள் வந்து பாஜக, அதாவது பாமகவுக்கோ இல்லை மற்ற நாம் தமிழருக்கோ தான் போகணும்னு எதிர்பார்த்த சூழ்நிலையில் திமுகவுக்கும் கொஞ்சம் சாதகமாக இருக்கிற மாதிரி தானே சார்?
திமுக தான் நிறைய சாதகமாக இருந்திருக்கு. ஆனால் நீங்கள் இந்த இடைத்தேர்தலை ஒரு அளவுகோலாக தயவு செஞ்சு எடுக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி மூணு மார்ச்லேருந்து இங்கே இடைத்தேர்தல்கள் இருபத்தோரு ஆண்டுகளாக கேலி கூத்தாக நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் பட்ட ஜெயலலிதாவும் கருணாநிதியுமே எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாங்கன்னா இடைத்தேர்தலில் நின்னா தோற்று போவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பணபலம் ஆட்சியாளர்களால், பதவியில் இருக்கவங்களால் வந்து செய்யப்படுது. இது ஆரம்பித்தது ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி மூணு ச மார்ச்சில் சாத்தான்குளத்தில் ஆரம்பித்தாங்க. அது பிறகு ரெண்டாயிரத்தி நாலு பார்லிமெண்ட்டில் ஜீரோவான பிறகு ஏடிஎம்கே, ரெண்டாயிரத்தி அஞ்சு பிப்ரவரியில் கிழக்கு காஞ்சிபுரம் கிழக்கு கும்மிடிப்பூண்டியில் மூக்குத்தி உள்ள லட்டு லட்டில் மூக்குத்தி வச்சு கொடுத்து அந்த கலாச்சாரத்தை ஆரம்பித்தாங்க.
ரெண்டாயிரத்து ஆறு பதினொன்றில் கருணாநிதி கவர்மெண்ட்டில் பதினோரு இடைத்தேர்தல்கள் அவங்க அதை இன்னும் உச்சத்துக்கு கொண்டு போனாங்க. திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறத அவர் ஆரம்பித்தார். ரெண்டாயிரத்தி பத்தில், அதாவது பதினொன்றில் பொது தேர்தல், பத்தில் வந்து ஜஸ்ட் பை ஜென்ரல் எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் முன்னால் நடந்த பை எலெக்ஷனில் பெண்ணகர் பெண்ணாகரத்தில் அதிமுகவுக்கு டெபாசிட் போச்சு. ஆனால் அதே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுக மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சது. திமுக இருபத்தி மூணு சீட்டு வாங்கி எதிர்கட்சியாக கூட வர முடியல. ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தொன்னில் ஜெயலலிதாவோட ஆட்சி, அதிமுக ஆட்சி காலத்தில் அவங்க உச்சத்தில் போய் ஆடி தீர்த்தாங்க, இடைத்தேர்தல்களை கேலி கூத்தாக்கி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்தோடனே ஸ்டாலின் கவர்மெண்ட்டில் அதுவே தொடர்ந்தது. கடந்த ஆண்டு ஈரோடு கிழக்கில் பட்டி ஃபார்முலான்னு செந்தில் பாலாஜி இப்போ ஜெயிலில் இருக்கார், அவர் ஆரம்பித்த கதை. ஒரு தினம் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அவங்க ஜெயித்தாங்க. இப்போ இந்த தேர்தலில் இவங்க ஜெயிச்சிருக்காங்க. கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக நடக்கக்கூடிய அந்த அட்டூழியத்தின் தொடர்ச்சி தான் இது. தமிழகத்தை பொறுத்தவரையில் இடைத்தேர்தல்கள் அளவுகோல் கிடையாது. பக்கா அதிமுக ஓட்டு இடைத்தேர்தலில் திமுக தான் விழும். ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்தாங்கன்னா முப்பத்தி மூணு மந்திரி, நூற்றி இருபத்தேழு எம்எல்ஏ, நூற்றுக்கணக்கான கவுன்சிலர்ஸு, மாநகராட்சி மேயர், துணை மேயர்லாம் போய் அங்கே நாலு தெருக்கு ஒரு மந்திரி இருக்கும்போது, ஒரு தெருக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கும்போது மக்கள் வந்து இப்படி தான் ஓட்டு போடுவாங்க. இது இவங்க ரெண்டு பேர் ஆட்சியில் யார் ஆட்சியில் இருந்தாலும் இது அளவுகோல் கிடையாது. ஆனால் தொடர்ந்து ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு தோல்வியை மட்டுமே தழுவி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடிக்கு இது ஒரு பிரச்சனையாக மாறி இருக்குது. எடப் இந்த விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும் அது ரிசல்ட் என்னன்னு. அதனால் அதை வச்சு யாரும் பெருசாக அரசியல் பேச போகிறது கிடையாது, அது வேற கேம் அது. ஆனால் எடப்பாடி வந்து பத்தொம்போதில் பார்லிமெண்ட்டில் தோத்தது, இருபத்தொன்னில் அறுபத்தாறு சீட்டு வாங்கினாலும் தோத்தது, ஆட்சி இழந்தது, உள்ளாட்சி தேர்தலில் தொடர்ந்து தோல்வி, இப்போ மறுபடியும் நாற்பது சீட்டு தோத்தது. நீங்கள் சொன்ன மாதிரி ஏழு சீட்டு வந்து ஏழு இடங்களில் மூணாவது இடத்துக்கு போனது, ஒரு இடத்துல நாலாவது இடத்துக்கு போனதெல்லாம் அவருடைய தலைமைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியை உண்டாக்கியிருக்குது. இப்படியே போச்சுன்னா இருபத்தாறில் அதிமுக, அதுவும் வந்து இப்போ விஜயும் அரசியலுக்கு வந்த பிறகு அதிமுக தனியாக நிற்குது, இதே மாதிரி என்டிஏ கூட்டணி தனியாக இருக்குது பிஜேபி தலைமையில், ஒரு பக்கம் விஜய், இன்னொரு பக்கம் சீமான், இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்தியா பிளாக் அப்படின்னா நாலு அல்லது அஞ்சு முனை போட்டி வந்துன்னா ரொம்ப ஈஸியாக டிஎம்கே அலையன்ஸ் இரநூத்தி இருபது சீட் அடிப்பாங்க. ஸ்டாலின் சொன்ன மாதிரி டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஈஸியாக சாத்தியப்பட்டுரும். அது நடக்கக்கூடாதுன்னா அதிமுக ஒன்றுபடணும். எனக்கு தெரிஞ்சு அதிமுக ஒன்றுபட்டால் மட்டும் போதாது, அதில் டிடிவியையும் அவங்க உள்ளே சேர்க்கணும். ப்ளஸ் அவங்களோட பழைய அலையன்ஸ் என்டிஏ அலையன்ஸ் வந்ததுன்னா அதோட ஃபைட் வேறு மாதிரி தான் இருக்கும். ஆனால் எடப்பாடி எந்த அளவு ஒப்பு ஒப்புக்கொண்டு கீழே இறங்கி வருவார் என்பது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின்.
இப்போ இதில் குறிப்பாக என்ன அப்படின்னா, திருப்பியும் இந்த அதிமுக அப்படிங்கிறது ஒரு கொங்கு பெல்ட்டை சார்ந்த ஒரு குழுவால் இயக்கப்படுதோ அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி வருது இல்லையா சார்? இப்போ ஆக்சுவலி எடப்பாடி ஏற்கனவே அந்த பெல்ட்டில் இருக்குது. இப்போ திருப்பியும் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறது, அவருக்கு ஃப்ரேம் பண்ணக்கூடிய, அவருக்கு எகென்ஸ்டாக ஃப்ரேம் பண்ணக்கூடிய டீமாக இருந்தாலும் சில நேரத்தில் செங்கோட்டையன் தலைமை ஏற்பார் அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை நோக்கி நகரும்போது அது
இல்லை, நான் அப்படி பார்க்கல. இது வந்து எடப்பாடின்ற மனிதர்கள் அவருடைய கவுண்டர் கம்யூனிட்டி அவங்களுக்கு டாமினன்ஸ் இருக்குன்றது உண்மை. பட் பிரச்சனை அது கிடையாது. பிரச்சனை வந்து அவர் யாரையும் சேர்க்க மாட்டேன்றார். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அவர் கூட இருக்க முக்கியமான ஆட்கள் எல்லாம் தேவர் சமூகத்தை சார்ந்தவர்களாக தான் இருக்காங்க. ஆர்பி உதயகுமாராக இருக்கட்டும், அப்புறம் வந்து ராஜன் செல்லப்பாவாக இருக்கட்டும், அப்புறம் இன்னும் சிலராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ திண்டுக்கல் சீனிவாசன், மற்ற சமூகத்தினருக்கு குறிப்பாக தேவர் சமூகத்தினருக்கும் அடிக்குவேட் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கப்பட்டு தான் வருது. அங்கே வந்து இருபத்தொன்பது ஆண்டுகள் ஜெயலலிதா இருக்கும் பொழுது அதிமுக மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு அது தேவர் கட்சி. இன்றைக்கி ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அது கவுண்டர் கட்சின்ற குற்றச்சாட்டு வருது. ஆனால் அது ரெண்டுமே தவறு, பொய். அது எல்லா மக்களுக்குமான கட்சி, எல்லாரும் அந்த கட்சியில் இருக்காங்க. எப்படி திமுகவில் இருக்காங்களோ அந்த மாதிரி அண்ணா திமுகவில் எல்லாருக்குமான கட்சி தான் அது. எடப்பாடியோட குணாம்சங்கள் என்பது தனி மனித குணாம்சங்கள் தானே ஒழிய கவுண்டருக்கு அப்படின்னு அவரை பார்ப்பது தவறு. சி இந்த ப்ராப்ளம் அவருக்கு தெரியுது. ஓபிஎஸ்ஸை வெளியில் அனுப்பும்போது தான் தேவர் கம்யூனிட்டிக்கு எதிரானவர் என்கின்ற பிம்பத்தை உடைப்போ உருவாக்குவார்கள் என்று தெரிஞ்சுதான் நான் சொன்னேன். இவ்வளோ பேர் அவர் வந்து திண்டுக்கல் சீனிவாசன்லேருந்து ஆர்பி உதயகுமார்லேருந்து எல்லாரையும் அவர் வந்து கையில் வச்சுருக்காரு. பிரச்சனை அது கிடையாது. பிரச்சனை அவர் மற்றவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுப்பாரா இல்லையா அப்படின்றது தான். அது கொடுக்க மாட்டார்னு தோணுச்சுன்னா கஷ்டம்தான். அப்போ கண்டிப்பாக அதிமுக உடையும், நிச்சயமாக உடையும். எடப்பாடி மனம் மாறி இந்த ஆறு பேர் குரலுக்கு செவி மடுக்கவில்லைன்னா அவர்கிட்டையும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, ஜெயக்குமார் போன்றவர்கள் இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக அதிமுக ஒரு பிளவை சந்திக்கும். அது நடக்காமல் இருக்கணும்னு அது அது ரொம்ப ஆபத்தானது. அதிமுக உடைவது தமிழ்நாட்டுக்கு ஆபத்தானது. என்றைக்குமே அந்த வாக்கு வங்கி எங்கேயும் போயிடாது. ஏடிஎம்கே ஓட் பேங்க்ன்றது இடைத்தேர்தலை வச்சு முடிவு பண்ணாதீங்க. ஜென்ரல் எலெக்ஷனில் Solid anti A D M K vote bank ஒரு முப்பது பர்சன்ட் உதாரணத்தை வச்சுக்கிட்டோம்னா அது இப்போ கட்சி உடையுது அப்படின்னும் போது வந்து கண்டிப்பாக வந்து அது வந்து அதில் உடையக்கூடிய நாலு பர்சன்ட்டோ ஆறு பர்சன்ட்டோ பிஜேபிக்கோ நாம் தமிழருக்கோ விஜய்க்கோ தான் போகுமே ஒழிய அது திமுக கண்டிப்பாக போகாது. Hard core A D M K vote bank டிஎம்கேக்கு போகாது. அதே மாதிரி hard core D M K vote bank ஏடிஎம்கேக்கு போகாது. பை எலெக்ஷன்ஸ் வேறு. இந்த புரிதல் வந்து அவங்களுக்கு வேணும். அதனால் எடப்பாடி எப்படின்னா ஆவார், ஓபிஎஸ் என்ன ஆவார், டிடிவி என்ன ஆவாருன்றது பிரச்சனை கிடையாது. ஏடிஎம்கே ஓட் பேங்க் என்னவாக போகுது? ஏடிஎம்கே ஓட் பேங்க் ஏடிஎம்கே சுக்கல் சுக்கலாக உடஞ்சுதுன்னா அதில் ஒரு அஞ்சு பர்சன்ட் பிஜேபிக்கு போச்சுன்னா கூட தமிழ்நாட்டுக்கு அது சர்வநாசத்தை கொண்டு வரும். அதனால் அன் ஒன்றுபட்ட அதிமுகன்றது இந்த ஓன் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் டிஎம்கே. திமுகவின் நலன் கருதியாது திமுக ஒன்றுபட்ட அதிமுகவை விரும்ப வேண்டும். மாறாக இதில் அவர்கள் குளிர்காய நினைத்தால் அது அவங்களுக்கு ஆப்பை தான் வந்து அவங்களுக்கு ஆப்படிக்கும். அது கடைசியாக எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஏடிஎம்கேன்னு சொல்லும்போது ஜெயலலிதாவோ சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ டிடிவியோ கிடையாது. அந்த ஓட் பேங்க் அது எங்கே போகுது? அது கண்டிப்பாக வந்து அது அடிப்படையில் ஒரு மதசார்பற்ற வாக்கு வங்கி. அது அது வேறு வழி இல்லை அப்படின்னும் போது டிஎம்கேவா பிஜேபியான்னு வருதுன்னா அது பிஜேபிக்கு போகும்போது டிஎம்கேக்கு வராது, அல்லது நாம் தமிழருக்கு போவோம், அல்லது இந்த இந்த ரெண்டு பிரிவுகளில் ஒரு பிரிவுகளுக்கு போவோம். மொத்தத்தில் அந்த ஓட் அந்த வாக்கு வங்கி சிதறுண்டு போகும்பொழுது அது வேறு சில விரும்பத்தகாத சக்திகள் தமிழக அரசியலில் வளருவதற்குத்தான் வழி வகுக்கும்.
ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா United A D M K is in the interest of D M K. திமுகவின் நலன் கருதியாவது ஒன்றுபட்ட அண்ணா திமுகன்றது தமிழ்நாட்டில் இருப்பது தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. மற்றபடி இந்த பை எலெக்ஷனை வச்சு எதையுமே பேச முடியாது. நான் சொல்கிறேன், நிச்சயமாக இந்த பை எலெக்ஷனை வச்சு எதுவும் பேச முடியாது. கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடக்கிற கேலி கூத்தை பார்க்குறவங்களுக்கு இது அளவுகோலே கிடையாது. இது it's nonsense. இதை வச்சு பேசவே முடியாது. லார்ஜர் பிக்சர் என்னன்றதை பற்றி தான் நம்ம பார்க்கணும். அது ஓரளவுக்கு இப்போ ஏடிஎம்கே வாக்கு வங்கி வந்து திமுகவை நோக்கி நகருதுன்னா கூட அது வரவேற்கத்தக்கது. ஆனால் அதற்கு வாய்ப்பு குறைவு. அது பிஜேபிக்கு போவோம், நாம் தமிழர் விஜய் அந்த மாதிரி போகும்போது நல்லது கிடையாது. தமிழக அரசியலுக்கு அது நல்லது கிடையாது.
இப்போ ஏடிஎம்கே அப்படின்னாலே வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட்டி அப்படிங்கிறது, அதாவது நான் எப்படி சொல்கிறேன்னா ஒரு லீடர்ஷிப்பு லீடர்ஷிப்பு கீழே ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது தான் கடந்த கால வரலாறாக இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கட்சியில் கூடிய ஒவ்வொரு இப்போ ஆர்பி உதயகுமார் வந்து அவருக்கு த ஒரு தலைமறைவாக இருக்கார். இந்த பக்கம் ஜெயக்குமார் ஒன்று பேசுகிறாரு, செல்லூர் ராஜு குறித்து சில ஆடியோக்கள் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தளவாய் சுந்தரம் அவர் தனியாக ஏதோ சில விஷயங்கள் எடப்பாடி பற்றி பேசுகிறார். இந்த கட்சியினுடைய அடிப்படையான ஒரு கல்ட்டுக்கு மாறா ஒரு ஒரு குலைஞ்ச நிலையில் இருக்கே சார். திருப்பி இதை ரெடி பண்ணி அவங்க வந்து திருப்பி ஒன்றிணைஞ்சாலும் அந்த பழைய ஸ்டாண்டர்டில் அவங்க பிடிக்க முடியுமா?
அது இப்போ எம்ஜிஆர் காலத்தில் இருந்த, ஜெயலலிதா காலத்தில் இருந்த கட்சி இப்போ கிடையாது. அந்த ஒரு ஒற்றை தலைமை இப்போ கிடையாது. ஜெயலலிதாவோட ஆளுமை வேறு, எடப்பாடியோட ஆளுமை வேறு. அதனால் அந்த ஒப்பீடு வந்து தவறு. அது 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 இருக்க வாய்ப்பும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் லீடர்ஸ் எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரியான பவர்ஃபுல் லீடர்ஸ் வந்து இப்போ கிடையாது. எடப்பாடியோ ஓபிஎஸோ நாளைக்கு அவங்க ஒன்று சேர்ந்தாங்கன்னா கூட அது கிடையாது. பட் அந்த ஓட் பேங்க் வந்து சாலிடாக வந்து இருக்குதுன்னா அது தமிழ்நாட்டுக்கு நல்லது. இந்த தலைவர்கள் தனிப்பட்ட முறையில் துண்டு துண்டாக இருக்கிறது, பேசுறது, அதெல்லாம் நடந்து தான் தீரும். ஏன்னா அது யா இவங்க யாரும் ஜெயலலிதா கிடையாது. ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஆளுமை மிக்க தலைவர்கள் இல்லாத பொழுது இந்த மாதிரியான போக்குகள் வந்து தவிர்க்க முடியாது. இன்ஃபேக்ட் இதுதான் நல்லது. அது இராணுவ கட்டுப்பாட்டுன்னு, இராணுவ கட்டுப்பாடு இராணுவத்துக்கு தான், அரசியல் கட்சி கிடையாது. அங்கேயே கோளாறு வருது. நான் இராணுவ கட்டுப்பாட்டுடன் நடத்துகிறேன்றது பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்லை, நீ வெக்கப்பட வேண்டிய விஷயம். இராணுவ கட்டுப்பாடு இராணுவத்துக்கு, அரசியல் கட்சிக்கு இராணுவ கட்டுப்பாடு இருக்குன்னா அது அடிமை கூட்டம் அது. அதனால தான் வந்து ஜெயலலிதா போன பிறகு அந்த இராணுவ கட்டுப்பாடு சதிஞ்சு போச்சு. தளபதி போன பிறகு சோல்ஜர்ஸ்லாம் வந்து தலைக்கு ஒரு பக்கமாக பிச்சுக்கினாங்க, அவ்வளோதான். அதனால் இதுதான் கரெக்டு. இந்த இந்த dissent is the essence of democracy. கடைசியில் தலைமை சொல்கிற முடிவுக்கு கட்டுப்படணும். ஆயிரம் கருத்துக்களை தெரிவிக்கலாம், ஆனால் கடைசியில் தலைமை சொல்கிற முடிவுக்கு கட்டுப்படணும். அப்படி தான் அவங்க வந்து பத்தொம்போதில் கட்டுப்பட்டாங்க, இருபத்தொன்னில் கட்டுப்பட்டாங்க. இன்ஃபேக்ட் இருபத்தி ஒன்றில் வந்து அது தோல்வின்னே சொல்ல முடியாது. பத்து ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு அறுபத்தாறு சீட்டு ஜெயிச்சது ஒரு குட் பர்ஃபார்மன்ஸ். அஃப்கோர்ஸ் பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மோடி ஃபேக்டர், மோடி எதிர்ப்பு தான் இங்கே அதிகமாக இருக்கிறதால அவங்க தோற்று போனாங்க. இருபத்தாறு ஐ மீன் எப்படி இருக்குன்றதை நம்ம இப்போ கணிப்பது கடினம். ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், இப்போ இருக்கக்கூடிய அலையன்சஸ் அப்படியே கண்டினியூ ஆகி விஜயும் ஃபீல்டுக்கு வந்தால் கண்டிப்பாக வந்து டிஎம்கே அலையன்ஸோட வெற்றி இரநூறு சீட்டுக்கு மேலே யாராலையும் தடுக்க முடியாது. அது வந்து அவங்களுக்கே புரியுது. அதான் நேற்று திருச்சியில் மாநாட்டில் கூட வந்து என்டிஏ கூட்டத்தில் அவங்க தமிழ் மாநில காங்கிரஸ் காமராஜ் பிறந்தநாள் விழாவில் பேசும்போது இந்த பாயிண்ட்டை தான் வலியுறுத்தியிருக்காங்க. இந்த புரிதல் அவங்களுக்கு மெல்ல மெல்ல வர ஆரம்பிக்குது என்டிஏ பிளாக்குக்குள்ளே. அதனால் அது ஒன்றுபட்ட அதிமுக வந்ததுன்னா அது வந்து இன்னும் அது அவங்களுக்குள்ள அது அந்த டைனமிக்ஸ் வந்து வேறு மாதிரி போகலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
இப்போ வந்து நம்ம இருபத்தாறு என்ன நடக்கும்ன்றத, யார் யார் பக்கம் இருப்பான்றதை இப்போ சொல்ல முடியாது. இப்படி இருந்தாங்கன்னா என்ன ஆகும்னு சொல்லாமே ஒழிய யாரோட யார் போவான்றதை நம்ம இப்போ கணிப்பது கடினமானதுன்னு தான் எனக்கு தோணுது.
பிஜேபியோட கூட்டணியை வந்து தவிர்த்தாரு எடப்பாடி. அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். அவர் வந்து பிஜேபியோட விரும்பலை, அண்ணாமலையோட நிற்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக பேசப்பட்டுச்சு. அவருடைய அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அந்த டுவர்ட்ஸ் பிஜேபியை பொறுத்த வரைக்கும், அவர் இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங், இந்தியா வந்து நிராகரிச்சார். ஆனால் இப்போ இந்த தேர்தல் வெற்றியில் வந்து பிஜேபி திருப்பி ஜெயிச்சு வரும்போது அதிமுகவை பிஜேபி வந்து மிரட்டுவாங்க, இடி ரைடு விடுவாங்க, அவங்க ஆட்களை வந்து பிச்சு எடுப்பாங்க, இப்படிலாம் தொடர்ச்சியாக பேசப்பட்டுச்சு. பட் இப்போ எப்படி இருக்குது சார் கலவரம்?
இல்லைங்க, இப்போ இந்த பிஜேபி ஃபேக்டர் வந்து ஏடிஎம்கேக்குள்ளே ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது வந்து அது ஒதுக்கி தள்ள முடியாத ஒரு விஷயந்தான். ஆனால் அது மட்டுமே ஒர்க் அவுட் ஆகுமான்னு நீங்கள் சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் வந்து மோடி வந்து டெல்லியில் வந்து டூ பாயிண்ட் ஜீரோவில் ஆடின மாதிரி எல்லாரையும் இடியை வச்சு மிரட்ட முடியாது. திமுகவை இடியை வச்சு மிரட்டுறது எப்படி குறையுமோ அதே மாதிரி ஏடிஎம்கேவை மிரட்டுறதும் குறையும். ரெண்டாவது, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இடியை பற்றி இந்த ஒப்பீனியன்ஸ் ஸ்ட்ராங்காக வரும்பொழுது கண்டமேனிக்கு அரெஸ்ட் பண்ணுறதெல்லாம் நடக்காது. அதனால் இடியை வச்சு பிஜேபி அதிமுகவை வழிக்கு கொண்டு வந்துருன்றது முழு உண்மை அல்ல. அந்த காலம் முழுவதும் மலையேறிடுச்சுன்னு சொல்ல முடியாட்டியும் கணிசமான அளவு அது வந்து குறைந்திருக்கிறது. கம்ப்ளீட்டாக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை நீங்கள் அப்படி மிரட்டி உருட்டி வாங்கிட முடியும்லாம் சொல்ல முடியாது. அப்படின்னா போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே பண்ணியிருக்கலாமே மோடி, ஏன் மோடியால் பண்ண முடியல? இன்றைக்கி ரெஜிம் சேஞ்ச் ஆயிருக்கு. கெஜ்ரிவால் அரசுலலாம் வந்து இப்போ நம்ம முதல்ல பேசின ஃபைலில் சொன்ன மாதிரி சுப்ரீம் கோர்ட்டோட ஸ்ட்ராங் அப்சர்வேஷன்ஸ்லாம் வந்து இடிலையும் ஒரு ஒர்க் அவுட் ஆகிட்டு தான் இருக்குது. திமுக மீது இடியோட கருணை பார்வை எப்படி வந்து குறைஞ்சிருக்குதோ அதே மாதிரி அதிமுக மேலேயும் அதனுடைய கருணை பார்வை படர்வது கணிசமான அளவு குறையும். அதனால் அந்த ஃபேக்டரை வச்சு அங்கே ஏடிஎம்கேக்குள்ளே காய்கள் நகரும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஓவரால் பிக்சரே இடியோட பிக்சரே வந்து குறைஞ்சிருக்குது இன்றைக்கி. அவங்க கம்ப்ளீட்டாக வந்து அவங்க வந்து இடியை வச்சு எடப்பாடியை மிரட்டிடுவாங்க, ஏடிஎம்கே ஒன்றாயிடும், இருபத்தாறில் அவங்க ஒன்று போயிடுவாங்கன்ற மாதிரியான தீர்ப்புகள் எழுதுறது, ஜோசியம் சொல்கிறதுலாம் இப்போ நமக்கு சாத்தியம் இல்லாதுன்னு எனக்கு தோணுது.
இப்போ சசிகலா அவங்க ஒரு சில பயணத்தை துவங்குறேன்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குமா?
இருக்காது. She is finished. அவங்க வந்து அது வந்து ஒரு ஸ்பென்ட் ஃபோர்ஸ். அவங்க இருபத்தொன்னில் என்றைக்கு தமிழக அரசியல்லேருந்து நான் பார்லிமெண்ட் அசம்பிளி எலெக்ஷன் அப்போ நான் ஒதுங்கி நிற்கிறேன்னு சொன்னாங்களோ அன்னைக்கே அவங்க அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. வாக்கு வங்கி அரசியல் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் தேர்தல் வருவதுக்கு பத்து நாள் முன்னால் நான் ஒதுங்கி நிற்கிறேன்னு சொன்னாங்கன்னா அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. கருணாநிதியோ ஜெயலலிதாவோ அப்படி சொன்னது கிடையாது. நீங்கள் என்னைக்கு அந்த வார்த்தை வாயிலேருந்து வருதோ அன்னைக்கே முடிஞ்சிச்சு. அப்புறம் திரும்ப அஞ்சு வருஷம் போது ரீஎன்ட்ரி எப்படி கொடுக்க முடியும்? இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க டிஸ்குவாலிஃபைடு பர்சன். அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜனவரி வரைக்கும் அவங்க தேர்தலில் போட்டி போட முடியாது. இருபத்தாறில் அவங்க போட்டி போட முடியாது. அந்த அம்மாவால் இன்றைக்கி எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ண முடியாது. அது தெரியாமல் எல்லாரும் பேசுகிறாங்க. எதை ஒன்று சேர்ப்பாங்க அந்த அம்மா? அதனால் வந்து சசிகலா ஒரு ஃபேக்டரே கிடையாதுங்க. O P S and T T V are factors. O P S உள்ளே வரணும். ஏன்னா சின்ன அளவுலையா ஒரு உடைக்கிற ஓட்டு வந்து எடப்பாடிக்கு நஷ்டம். ஆயிரம் ஓட்டால் ஓபிஎஸ் ஜெயிக்க முடியாது, ஆனால் எடப்பாடி ஜெயிக்கிறத கெடுக்க முடியும். அதே மாதிரி இவங்க ஓபிஎஸ் உள்ளே சேர்த்தாலும் டிடிவியோட அலைன்ஸ் வைக்கணும். சரத்பவார் காங்கிரஸ் கூட்டணி வந்த மாதிரி ஆனால் அலைன்ஸ் ஒன்று. சரி, நான் சொல்கிறது இதெல்லாம் நடந்ததுன்னா அது ஒன்றுபட்ட அதிமுக. அது நடக்காமல் போச்சுன்னா இவங்களுக்கு பெரிய அளவில் நஷ்டம். எட ஏடிஎம்கேக்கு தான் பெரிய அளவில் நஷ்டம். அதுவும் களத்தில் நாலு பிளேயர்ஸ் அஞ்சு பிளேயர்ஸ் இருக்கும்போது நிச்சயமாக அது ஏடிஎம்கே இப்போ இருக்கக்கூடிய அலையன்ஸ், சாரி டிஎம்கேக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்தியா பிளாக் அலையன்ஸ் கண்டினியூ ஆச்சுன்னா அவங்க இரநூறு சீட் ஈஸியாக அடிப்பாங்க.
இல்லை, இப்போ இந்த ஆறு பேர் கொண்ட குழு மீட் பண்ணியிருக்காங்க, அது எக்ஸ்டெண்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எக்ஸ்டெண்ட் ஆகிட்டா அப்படின்னா எடப்பாடி தனிமைப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அதற்கு வாய்ப்பு நிறைய உண்டு. அதைத்தான் நான் சொல்லுகிறேன். இந்த எடப்பாடி நிலைமையின் தீவிரத்தன்மையை புரிந்து கொண்டு தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாவிட்டால் ஓபிஎஸ்க்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சரியாக ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்தது எடப்பாடிக்கு நடக்கும். எடப்பாடி அதிமுகவுக்குள் ஓரங்கட்டப்படுவார். இப்படியெல்லாம் போயிடாது. அப்போ அதிமுக ரெண்டாக உடையும். ஓபிஎஸ் கூட யாரும் போகல, பட் இபிஎஸ் கூட கொஞ்சம் பேர் போவாங்க. அப்போ அதிமுக கண்டிப்பாக ரெண்டாக உடையும். ரெண்டாக உடையுதுன்னா அது திமுக கொண்டாட்டம்.
இல்லை, அப்பவும் ஒரு பவர் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு குரூப் வந்து ஏடிஎம்கேல நிற்கும் போது கண்டிப்பாக எடப்பாடியோட போகிறத தவிர்க்க தான் சார் செய்வாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு சில கட்சிகளால்
இல்லை இல்லை அது என்ன மாதிரியான ஷேப்பில் வருதுன்றதை பொறுத்து. இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார், கேபி முனுசாமி இந்த மாதிரியான ஆட் இவர்கள் வந்து எடப்பாடியோட தான் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. கட்சி வந்து செங்குத்தா உடையுதா அல்லது ஒன் தேர்ட் அவரோட போதான்றதை பொறுத்த விஷயம். இந்த ஆறு பேரோட யோசனையை அவர் ஏற்க மறுப்பாரே ஆனால் தொடர்ந்து நான் வந்து சேர்த்துக்க மாட்டேன் அடம் பிடிச்சா, இப்போ இப்போ நாலு நாளைக்கு முன்னால் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அவர் கூட்டம் ஆய்வு கூட்டம் நடத்திட்டு இருக்காரு தோல்விக்கான காரணங்களை கண்டறிய. தஞ்சாவூரில் வைத்தியலிங்கத்தை சேர்த்துக்கணும்னு சேர்த்துக்க மாட்டேன்றார். வைத்தியலிங்கம் ஓபிஎஸோட போனவர் இப்போ அங்கே அங்கே இல்லாமல் விலகி நிற்கிறாரு. மறுபடியும் எடப்பாடியோட வரணும்னு விரும்புகிறாரு. ஜெயலலிதா காலத்துலேருந்து மந்திரியாக இருந்தவர், ராஜ்யசபா எம்பியாக இருந்தவர், இப்போ எம்எல்ஏவாக இருக்கு. நான் சேர்த்துக்க மாட்டேன்னு இவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் தப்பு இல்லை, எல்லாரும் ஒன்றா தானே இருந்தாங்க ஒரு கட்டத்தில். இப்படி பார்த்தா ஜெயலலிதா வந்து எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜானகி அணியில் இருந்தவங்க ஜெயலலிதாவை அவதூறாக பேசியது மாதிரி திமுக கூட பேசினது கிடையாது. அவ்வளோ கேவலமாக பேசினாங்க. எண்பத்தி எட்டு பூரா ஒரு வருஷம் பேசினாங்க. தேர்தல் முடிஞ்சு கருணாநிதி சிஎம் ஆனாலும் எண்பத்தி ஒம்பது ஜனவரியில் ஜானகி அம்மா அரசியலை விட்டு வெளியில் போகும்போது எல்லாரையும் அரவணைக்கணும்னு ஜெயலலிதா வந்து ஒட்டுமொத்த ஜானகி அணியையும் சேர்த்துக்கிட்டாங்க. ஜானகி அணியில் இருந்தவங்க ஜெயலலிதா விமர்சனம் பண்ண மாதிரி நான்லாம் பார்த்துருக்கேன். அதை அது வேறு யாருமே திமுகவில் இருந்தவங்க கூட அவ்வளோ விமர்சனம் பண்ண கிடையாது. அவ்வளோ ஆபாசமான வார் வார்த்தைகளால் அர்ச்சனை செய்திருக்கிறார்கள். பட் அந்த அம்மா சேர்த்துக்கிட்டாங்க. அது அவங்களே அசம்பிளிலே சொன்னாங்க. முத்துசாமி, வளர்மதி இவங்க எல்லாரையுமே சேர்த்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி இவங்களெல்லாம் நான் சேர்த்துக்க மாட்டேன்னு இவர் சொல்கிறது வந்து கடந்த கால வரலாறு படி பார்த்தாலே தவறு. நீங்கள் சொல்கிறது வந்து இந்த ஆறு பேர் எண்ணிக்கை வரும் நாட்களில் அதிகமாகும், கண்டிப்பாக அதிகமாகும். அதிகமான பிறகும் எடப்பாடி வழிக்கு வர மறுக்கிறாருன்னா ரொம்ப கண்ணியமாக சொல்கிறதுனா அதிமுகவுக்குள் எடப்பாடி ஓரம் கட்டப்படுவார், நிச்சயம் ஓரம் கட்டப்படுவார். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுகவினுடைய துவக்கத்திலிருந்தே பார்த்துருப்பீங்க. இது மாதிரியான ஒரு கிரைசிஸ் இதுக்கு முன்னாடி
இதை விட பெரிய கிரைசிஸ்லாம் வந்திருக்கு, இது ஒன்றுமே கிடையாது.
ஜானகி எம்ஜிஆர் செத்தப்ப வந்ததெல்லாம் மிகப்பெரிய கிரைசிஸ், சுக்கல் சுக்கலாக உடஞ்சுது. தொண்ணூத்தாறில் ஜெயலலிதா தோத்த பிறகு இதே மாதிரி வெளியில் போய் ஒரு ஆட்டம் ஆடினானுங்க, அது ஒரு கிரைசிஸ். எவ்வளோ நாடகம் நடந்தது அண்ணா திமுகவில், இப்போ ஒரு நாடகம் நடக்குது, அவ்வளோதான். மறுபடியும் சொல்கிறேன், அந்த வாக்கு வங்கி திமுகவுக்கு போவாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பர்சன்ட் போகலாம், நான் சொல்கிறது அந்த வாக்கு வங்கியில் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே அது ஒருபோதும் வந்து திமுகவுக்கு போகாது. அது எங்கே போகுதுன்றது தான் கேள்வி. இந்த இடைத்தேர்தலை விட்டுருங்க, இது வேறு கதை. இது ஓவரால் ஏடிஎம்கே ஓட் பேங்க்குன்றது அது fundamentally anti D M K vote bank. அவன் செத்தே போனாலும் திமுக ஓட்டு போட மாட்டான் பொது தேர்தலில். அந்த ஓட் பேங்க் எங்கே போகும்? இதுதான் திமுக கவலைப்பட வேண்டிய விஷயம் உங்களுக்கு.
இல்லை, என்டிகேவெல்லாம் அதை அறுவடை பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் அறுவடை பண்ணலாம். மெஜாரிட்டி ஓட் பேங்க்கை நான் பேசுகிறேன். இப்போ கூட அந்த அம்மா இறந்த உடனே ஒரு டூ பர்சன்ட் டிஎம்கேக்கு போச்சுன்றாங்க, உண்மை. நான் சொல்கிறது மெஜாரிட்டி தொண்ணூறு பர்சன்ட் நீங்கள் வச்சுக்கலாம். அது எங்கே போகும்? அது அக்ராஸ் the state பொது தேர்தலில், not by elections. பொது தேர்தலில் அவன் திமுக போட மாட்டான். அது நீங்கள் அஞ்சு வருஷம் ஆட்சியை முடிச்சுட்டு போகும்போது ஆன்டி இன்கம்பன்ஸு கண்டிப்பாக இருக்கும். அந்த ஓட் பேங்க் என்ன ஆக போகுதுன்றது தான் இப்போ இஷ்யூ. அதை பற்றி யாரும் பேச மாட்டேன்றாங்க. இப்போ இவன் இவன் கூட போவான், அவன் அவன் கூட போவான், அவன் இவனை கூட்டின்னு வருவான், இவனை இவன் வாரம் கட்டிடுவான், இதுதான் பேசுகிறாங்களே ஒழிய அந்த ஓட் பேங்க் என்னவாக போகுது? தமிழ்நாட்டு அரசியலில் ஒன் தேர்டு, அது வாக்காளர்களில் ஒன் தேர்டு, அஞ்சு பர்சன்ட் வெளியில் போயிருக்கு, இருபத்தஞ்சு பர்சன்ட் வச்சுக்கோங்க. சரி, இருபது பர்சன்ட்னே வச்சுக்கோங்க, பத்து பர்சன்ட் எவாபரேட் ஆகிடுச்சு அங்கே இங்கன்னு. இருபது பர்சன்ட் அதிமுக வாக்கு வங்கி இவர்கள் தங்களுக்குள் அடித்துக் கொள்ளுகிறார்கள் என்றால், அதிமுக தலைமை இப்பொழுது இருப்பது போல இந்த அறுவர் குழு மேலும் அதிகமாகுது. அவர் பக்கம் ஜெயக்குமார், கே பி முனுசாமி வராங்க, ரெண்டு கோஷ்டிலையும் சேராமல் சில பேர் இருக்காங்க. இப்போ இவர்களுக்குள் ஒரு அடிதடி நடந்து இவங்க எம்எல்ஏஸ் யார் கூட போகிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க. அதல்ல, அந்த வாக்கு வங்கி எங்கே போக போகுது? இருபது பர்சன்ட்னு வச்சுக்கோங்க, அதை டுவெண்ட்டி பர்சன்ட் எங்கே போக போகுது? அது பிஜேபிக்கு போதா, நாம் தமிழருக்கு போதா? அதுதான் கவலைப்பட வேண்டிய விஷயம். அதில் இருபது பர்சன்ட்டில் ஒரு அஞ்சு பர்சன்ட் பிஜேபிக்கு போகுதுன்னா கூட நீங்கள் அது தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாடோட சோஷியல் ஃபேப்ரிக்கு அது ஆபத்து.
இல்லை, எடப்பாடி வந்து கூட்டணியை ஃப்ரேம் பண்ணி இதெல்லாம் சமாளிச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாம் தமிழர் கூட கூட பேச்சுவார்த்தை நேரடியாக பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க சொன்னாங்க. டுவெண்ட்டி சிக்ஸில் பாமக கூட கூட உள்ள பேச்சுவார்த்தை பண்ணி கூட்டணியை வச்சு இதை டேமேஜ் எல்லாம் சமாளித்து நம்ம திருப்பி ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறாரு.
அப்படி தான் அவர் சொல்கிறாரு. ஆனால் அது எப்படி வரும்? நீங்கள் கட்சியை ஒன்றுபடுத்தாமல் கூட்டணி எப்படி அமைப்ப? முதல்ல உன் வீட்டை நீ ஒழுங்காக வச்சுக்கணும். ஊர் நியாயம் பேசுறதுக்கு முன்னால் நீ ஒழுங்காக இருக்கணும். இந்த கேள்வி வரும்ல. நீங்கள் ஒரு வலுவான கூட்டணி அமைக்கிறீங்கன்னா முதல்ல உங்ககிட்ட வலுவான கட்சி இருக்கணும். உங்கள் கட்சியில் கணிசமான பகுதி வெளியில் போய் நிற்குது அப்படின்றத பாருங்கள். அவர் வந்து இந்த மக்களவை தேர்தலில் அடாப்ட் பண்ண ஸ்ட்ராட்டஜியை நான் இப்படியே தான் இருப்பேன், பிரிஞ்சு போனவங்களை யாரும் சேர்த்துக்க மாட்டேன்ற ஸ்ட்ராட்டஜியோடு போனார்னா சத்தியமாக அசம்பிளி எலெக்ஷனுக்கு முன்னால், ஏன் இந்த வருஷ கடைசிக்குள்ளேயே கட்சி பெரிய அளவில் சவால்களை சந்திக்கும், பெரிய அளவில் சந்திக்கும். அப்படி இல்லைன்னா அடுத்த ஆறு மாதத்தில், அதுக்கு அடுத்து ஒரு வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்சிக்கு மிகப்பெரிய சவால்கள் காத்திருக்குது. இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல்களில் கட்சியை அவர் வழி நடத்தின மாதிரி இருபத்தாறில் சத்தியமாக வழி நடத்த முடியாது. எல்லாம் குரல் எழுப்புவான். இந்த தடவை தேர்தலில் போட்டி போடவே அவங்க ஆர்வம் காட்டல. அதனால தான் முக்கியஸ்தர்கள் யாருமே போட்டியே போடலை. அவங்க கேண்டிடேட்டில் உங்களுக்கு வாயை விட்டு சொல்லக்கூடிய கேண்டிடேட்னா யார்? ஜெயக்குமார் மகன் நின்னார். அதை தவிர வேறு யார்? ஒருத்தர் பேர் கூட மனசுலேயே நிற்கல. இந்த கதை அசம்பிளியில் நடக்காது. அசம்பிளியில் டஃப் ஃபைட் இருக்கும், வாழ்வா சாவாது.
ஆமாம், வேலையை செய்யலை. செல்லூர்ராஜே வந்து அவர் பேசினதே சில வேலை செய்யக்கூடாது செல்லூர்ராஜ் சொன்னாருன்னு சொல்லி சில வீடியோஸ் ஆடியோஸ் எல்லாம் வந்து
ஆமாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பாத்தியதையுமே இல்லையா. திமுக கூட்டணி நாற்பதும் ஜெயிக்குன்றது எல்லாருக்கும் தெரியும், அறிவுள்ளவன் எல்லாருக்குமே தெரியும். அவங்க அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. இவர் என்னான்னு போய் நிற்பார். பட் அசம்பிளி கதை வேறு. அசம்பிளியில் நீங்கள் சாலிடாக வந்து உங்களுக்கு வந்து ஃபைட் இருக்கும்.
அது வாழ்வா சாவா போராட்டம்.
வாழ்வா சாவா பிரச்சனை அது. அவர் எப்படி விட்டு கொடுப்பான் அவன்? அதை இவங்களை கண்டிப்பாக அஞ்சு வருஷம் பொறுத்த ஆட்சி. Remember, back to back D M K government வந்ததே கிடையாது. அண்ணா திமுகன்ற கட்சி வந்தது பிறகு எழுபத்தொன்னில் அது வேற கதை. எம்ஜிஆர் கூட இருந்தார். அண்ணா மறைவுக்கு பிறகு இந்திரா காந்தி எலெக்ஷன் ஒரு வருஷம் முன்னால் கொண்டு வந்தாங்க, நடந்தது. செவன்டி டூவில் ஏடிஎம்கேன்ற கட்சி வந்த பிறகு டிஎம்கே வந்து பேக் டு பேக் கவர்மெண்ட் வந்ததே கிடையாது. அதனால் அந்த சவால் அதிகமாக இருக்கும். சவால் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது ஏடிஎம்கே தான் சேலஞ்ச் அதிகம். அதனால் வந்து அவர் எடப்பாடி தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாவிட்டால் அவருக்கும் கஷ்டம், ஏடிஎம்கேக்கும் கஷ்டம். I think பார்க்கலாம், வரும் நாட்களில் வந்து அவர் எப்படி காயை நகர்த்துறாருன்றதை நம்ம பார்க்கணும். இது இப்படியே போச்சுன்னா ஏடிஎம்கே உடையிறது, எடப்பாடி தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாவிட்டால் அதிமுக உடைவது உறுதி.
எடப்பாடியினுடைய போக்கு தமிழக அரசியலில் என்னவான பாதிப்புகளை ஏற்படுது அப்படிங்கிறது குறித்து நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி சார்.